சரி.
வீட்டில் நிம்மதி இல்லை, வெளியில நிம்மதி இல்லை, சுகத்துல நிம்மதி இல்லை, உயர்கல்வினால பிரயோஜனம் இல்லை, கற்ற கல்வி பெற்ற பிள்ளை உரிய செல்வம் சரியான சந்தர்ப்பத்துல பலன் தராம பலி எடுக்குதையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு மிதுனத்துக்கு இருந்தது. ஒரு உபயத்திற்கு ஏழாம் இடங்கிற கேந்திராதிபதி கேந்திராதிபத்திய தோஷங்கிற வலுவான அமைப்பை செய்வார். கேந்திரத்துல உட்காரும்போது அந்த பாவகத்தினுடைய பலனை கெடுத்துருவார்.
சரி.
ராசிக்கு ஏழாம் இடம் கெடுதல் பண்ணக்கூடிய இடத்தையும், ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானத்தையும், ராசிக்கு ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால பூர்வ புண்ணியம், திருமண வாழ்க்கை, பாக்கியம், இது மூணுமே குரு நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு வர்றதுனால மிதுனத்திற்கு குருவால நிறைய நன்மைகள் உண்டு.
ம்.
புதன்னாலே பேச்சுக்குரிய கிரகம்.
ம்.
ஒரு பேச்சை கொடுத்து ஒரு வாக்கை கொடுத்து அந்த வாக்கை காப்பாற்றிக்க முடியாம திணறக்கூடிய அமைப்புகள்லாம் அந்த காலகட்டங்கள்ல உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனா என்னதான் இருந்தாலும் உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கு நண்பன் என்ற அடிப்படையில ராசிக்கு பாக்கியஸ்தானம்ங்கிற ஒரு அமைப்பை பெறதுனால கூடுமானவரை சனி பகவான் உங்களுக்கு நல்லதையே செய்வார்.
ம். வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
மிதுன ராசிக்காரவங்கெல்லாம் இப்போ ரீசெண்டாக நானே பார்த்துருக்கேன். பார்க்குற பெரும்பாலான மிதுன ராசிக்காரவங்க நான் நல்லாவே இல்லை அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாங்க சார். ஏன் அவங்களுக்கு இவ்வளோ நாளாக இவ்வளோ கஷ்டம் இருந்தது? இந்த பெயர்ச்சி ஆயிருக்கு இல்லையா, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஏதாவது ஒரு பெயர்ச்சியாவது அவங்களுக்கு நல்லது பண்ணுமா?
பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்றது பொதுவாக எல்லா ராசியையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு நல்லது நடக்கலை, இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெயர்ச்சி பலன்களை தாண்டி சுய ஜாதகத்திலே ஒரு யோக அமைப்புகள் இருக்கு. பூர்வ புண்ணியம், பாக்கியம்னு சொல்றோம்.
ம்.
அது நல்லா இருக்கும்போது இந்த பெயர்ச்சியும் இணைந்து பலன் தரும்.
சரி.
அதுதான் முக்கியமான காரணம். அதே நேரத்தில் கோச்சார் அப்படி இந்த வருஷம் மிதுனத்துக்கு ரொம்ப நல்லாவே இருக்க போகுது.
சரி.
அது ஏன் வருட பலனை கொண்டாந்து இப்போ நம்ம மே மாசத்துல பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு 4 கிரகங்களுடைய மாற்றங்கள்.
ம்.
அதில் வந்து குரு பகவான் உங்களுக்கு ராசி மேலே ஜென்ம ராசி ஜென்ம குருவா உட்கார்றாரு. சனி பகவான் ராசிக்கு 10ல மீனத்துல உங்களுக்கு 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்துல மார்ச் 29, 2025லேருந்து இருந்துட்டு இருக்கிறாரு. மே 14லேருந்து ராசி மேல குரு உட்கார்ந்துருக்கிறாரு. அங்கிட்டு 4 நாள்ல மே 18ல ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு இருக்கு. அப்போ ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு சிம்மத்துல கேது பகவான் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார்.
ம்.
ராசிக்கு 9ஆம் இடத்திலே கும்பத்திலே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கிறார். இப்படி ஒரு அற்புதமான அமைப்பு மிதுனத்துக்கு கிடைச்சிருக்கு இந்த வருஷத்துல 4 பெயர்ச்சிகள்னால. அப்ப திரும்பவும் சொல்றேன், ராசி மேல ஜென்மத்திலே குரு, ராசிக்கு 10லே சனி, ராசிக்கு 9லே ராகு, ராசிக்கு 3லே கேது.
ம். ம்.
இப்படிதான் அந்த 4 கிரகங்கள் எடுத்திருக்கு. இதுல ரொம்ப நல்லது செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த குரு பார்க்கிற இடமெல்லாம் சுபிட்சம் அப்படின்னு சொல்றோம்.
ம். ம்.
தடைகளை ஏற்படுத்துறது சனி பகவான்னு சொல்றோம். அப்ப இந்த காலகட்டங்கள்ல இந்த தடைகளை சனி என்ன மாதிரி நமக்கு ஏற்படுத்த போறார் அப்படின்னு முத பார்க்கலாம்.
ம். ம்.
சனி தடைகளை கொடுப்பாரா அல்லது யோகம் கொடுப்பாரா அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு.
ஆமா.
இப்ப மிதுனத்துக்கு சனி யாரா வர்றார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
அஷ்டமாதிபதியா வர்றார்.
சரி.
8க்குடையவனா சனி பகவான் வர்றார்.
சரி, 8ஆம் இடம் 1 தானா? அப்போ கும்பத்துக்கும் சனி தானே ஆதிபத்தியம்னா, அப்போ ராசிக்கு 9ஆம் அதிபதியும் சனீஸ்வரனா வர்றார். உங்களுடைய பாக்கியம், பூர்வ புண்ணியம், புகழ், கீர்த்தி, நற்பெயர் அதையும் சனி பகவான் தான் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அவமானம், துன்பம், விரயம், நஷ்டம் அதையும் சனி பகவான் தான் கொடுக்கணும். ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கு நண்பன் என்ற அடிப்படையில் ராசிக்கு பாக்கியஸ்தானம்ங்கிற ஒரு அமைப்பை பெறதுனால கூடுமானவரை சனி பகவான் உங்களுக்கு நல்லதையே செய்வார்.
ம். சரி.
அவர் கேந்திர ஸ்தானத்திலே குருவோட வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். அது ஒரு பெரிய சிறப்பு.
ம். ம்.
அப்ப ராசிக்கு ஸ்தானம் கொடுத்த அந்த சனீஸ்வர பகவானுக்கு வீடு கொடுத்த குரு ராசி மேல வந்து உட்கார்றார். அப்ப அந்த 10ல கர்மஸ்தானத்திலே சனி பகவான் உட்காரும்போது வேலை, தொழில், முயற்சி, இது அடுத்து நம்ம என்ன செய்யலாங்கிற ஆர்வம், இதையெல்லாம் சனி உங்களுக்கு தூண்டி உங்களுடைய வேலைகளுடைய ஆதிக்கத்தை, வேலை செய்யறதனுடைய உழைப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுப்பார்.
ம்ஹும். ம். சரி.
அப்போ குருவை பொறுத்தவரையும் ராசிக்கு கேந்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு பேர். அப்போ அந்த ராசிக்கு கேந்திர ஸ்தானாதிபதி என்னன்னு சொல்றோம், 7 10 குடையவனா சொல்றோம். திருமணகாரகரும் குரு பகவானு, உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ஆதிக்கம் பெற்றவரும் குரு பகவானு. ஆனால் மிதுனத்தை வந்து ஒரு நம்ம சித்தர்கள் எப்படி சொல்றாங்கன்னா உபயராசி அப்படின்னு பேசுறோம்.
ம். ம்.
ஒரு உபயத்திற்கு 7ஆம் இடங்கிற கேந்திராதிபதி கேந்திராதிபத்திய தோஷங்கிற வலுவான அமைப்பை செய்வார். கேந்திரத்தில் உட்காரும்போது அந்த பாவகத்தினுடைய பலனை கெடுத்துருவார்.
சரி. ம்ஹும்.
அப்ப மிதுனத்திற்கு 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தையும் குரு கெடுப்பதற்கும், 7ஆம் இடங்கிற மன வாழ்க்கையை குரு கெடுப்பதற்கும் 4 7 10 உட்கார்ந்துருந்தா பிரச்சனை.
ம்ஹும்.
ராசி மேல குரு உட்காரும்போது அது ராசிக்கு 1ஆம் இடம்னு சொல்லக்கூடிய திரிகோண பாவகமா போயிருது. அப்ப 1 5 9 இது திரிகோண ஸ்தானம்னு சொல்றோம்.
சரி.
அப்ப ராசி மேல அந்த குரு உட்கார்ந்து ராசிக்கு 7ஆம் இடம் கெடுதல் பண்ணக்கூடிய இடத்தையும், ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கிய ஸ்தானத்தையும், ராசிக்கு 5ஆம் இடம் குழந்தை ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால பூர்வ புண்ணியம், திருமண வாழ்க்கை, பாக்கியம், இது மூணுமே குரு நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு வர்றதுனால மிதுனத்திற்கு குருவால நிறைய நன்மைகள் உண்டு.
ம். சரி.
ஜென்மத்துல குரு உட்காரும் பொழுது கொஞ்சம் மனக்குழப்பங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்.
ம்.
மற்றபடி நீங்க திட்டங்களை சரியா வகுக்கக்கூடிய ஒரு ராசியா இருந்தாலும் கூட ரெண்டு புத்தி எப்பயுமே மிதுனத்தை இருக்கும்.
இருக்கும்.
அது இரட்டைத்தன்மை கொண்ட ஒரு ராசியா இருக்கிறதுனால ஆதாயம் வரும்போது வெளியில வந்துடுறதும், ஆதாயத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிதுனத்துக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் வாய்ப்புகளை சரியா கவனித்து அது சரியா இருக்குதான்னு 1க்கு 3 தடவை யோசனை பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, 1க்கு 3 தடவை இந்த வேலையை விடுறதுக்கு முன்னாடி வேலையை விடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இந்த காலகட்டங்களிலே வரும்.
ஆ. ம். இருக்கு. ம். சூழ்நிலை. ம்.
விட்டுட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார்.
ம்.
அப்படி கொடுக்க போகும்போது உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு வெற்றிகளை அந்த குரு உங்களுக்கு கொடுத்துருவார்.
ஓ. ம்.
சனியும் 10ஆம் இடத்துல இருக்கிறார், அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. எல்லாத்துக்கும் மேல ராசிக்கு 4ல இதுவரையும் ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருந்த கேது பகவான் 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு, வாச, சொத்து, சுக, பூமி எல்லாத்துலேயுமே ஒரு தாயாருடைய உடல்நிலை எதுலையுமே எனக்கு நல்லா இல்லை.
ஓகே. ம். ம்.
நீங்க சொன்னதனுடைய காரணமே அதுதான்.
ம்.
பொதுவாக வந்து ஒரு மனிதன் நல்லா இருக்கணும்னா அந்த சொல்லுவாங்கல்ல, எனக்கு இருதய பிரச்சனை இருக்கக்கூடாது, மனசே வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுதான். வலிக்குது,
இருதயம்னா இருதயம் இல்லை, மனம் வலிக்கிற மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்றாங்க.
பாரமா இருக்கு.
அதை வந்து 4ஆம் இடம் தான் சொல்லுது. வீட்டில் நிம்மதி இல்லை, வெளியில நிம்மதி இல்லை, சுகத்துல நிம்மதி இல்லை, உயர்கல்வினால பிரயோஜனம் இல்லை, கற்ற கல்வி பெற்ற பிள்ளை உரிய செல்வம் சரியான சந்தர்ப்பத்துல பலன் தராம பழி எடுக்குதையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு மிதுனத்துக்கு இருந்தது.
சரி. ம்.
அப்ப அந்த 4ல இருக்கக்கூடிய கேது பகவான் இப்ப 3க்கு வந்துடுறாரு. அது வந்து சர்வ கிரகங்கள் 3, 6, 9ல உட்கார்றத ரொம்ப சிறப்புன்னு ஐயா சொல்றாங்க.
சரி.
அப்ப 3ஆம் இடத்துல கேது சூரியனுடைய வீட்டுல போய் உட்கார்றாரு.
ம்.
9ல இருக்கிற ராகுக்கு குரு பார்வை கிடைச்சிருது. அப்ப எல்லாமே மிதுனத்துக்கு ஒரு சிறப்பான காலம்.
சரி.
உங்க முயற்சியும் எண்ணமும் திட்டமும் சிறப்பானதாக இருந்து இறையருளும் கூட இருந்து சுய ஜாதகமும் வழிவிட்டா மிதுன ராசி எல்லா விதத்திலையுமே இந்த வருஷம் புலம்புறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே இல்லை. சனி பகவானும் வந்து தடைகளை அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க.
சனி பகவான் வந்து இவர்களுக்கு 9 கூடைய பாக்யாதிபதியாகி கேந்திரம் பெற்று அந்த ராசிக்கு முக்கியமான பாவங்களை எல்லாம் பார்க்கிற நன்மைகளையே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு.
ம். சரி. இப்போ ராகு கேது பெயர்ச்சி ஆயிருக்காங்க. ராகு பகவான் என்ன பண்ண போறாரு?
ராகு பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துலங்க தந்தை வழி சொத்து.
சரி.
ரொம்ப நாளா எங்க அப்பாட்ட ஒரு சின்ன இடம் இருந்துச்சு சார், அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கோம், அது இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? அல்லது அப்பாவுக்கு வர வேண்டிய அந்த பணத்தொகைகள்லாம் வந்துருமா? அப்பாவுக்கு உடலுக்கு வைத்திய செலவுகள் நிறைய ஏற்பட்டுச்சு, அதெல்லாம் சரியாயிடுமா? ரொம்ப நாளாக குலதெய்வ கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தடைகள் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து புனரமைத்து கட்டுவோமா? கோவில் சம்பந்தப்பட்ட நேர்த்தி கடன்கள் ரொம்ப நாளாக இருந்துச்சு, அதெல்லாம் சரியாகுமா? அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்விக்கெல்லாம் இந்த வருஷம் ராகு வந்து உங்களுக்கு விடை கொடுப்பார், நன்மைகளை செஞ்சு கொடுப்பார்.
கேது பகவான் என்ன பண்ணுவார்?
கேது பகவான் வந்து ராசிக்கு 3ல உட்காரும் போது முயற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீங்க கொஞ்சம் பின் வாங்குவீங்க. உங்களுக்கு நல்ல பொதுவாக சர்வ கிரகங்கள் 3ல இருந்தது நல்லதுனாலும் ஒரு விஷயத்தை செய்ய போகும்போது பின் வாங்கிடுவீங்க.
ஆ. ம். ம்.
அது செய்யலாமா வேணாமாங்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும்.
சரி.
அந்த செயல் வந்து நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வராது. நம்பிக்கை மேல அவநம்பிக்கை வரக்கூடிய ஒரு நிலையை அந்த கேது பகவான் உண்டு பண்ணுவார். 3ஆம் இடத்துல கேது இருக்கும்போது இளைய சகோதரன் உங்களுக்கு பின்ன பிறந்தவர்களால சில மன உளைச்சலுக்கு நீங்க ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். 3ஆம் இடங்கிறது கம்யூனிகேஷன், தொலை தொடர்புன்னு சொல்றாங்க. ஒரு பேச்சை கொடுத்து அந்த பேச்சுனால சில புதன்னாலே பேச்சுக்குரிய கிரகம், ஒரு பேச்சை கொடுத்து ஒரு வாக்கை கொடுத்து அந்த வாக்கை காப்பாற்றிக்க முடியாம திணறக்கூடிய அமைப்புகள்லாம் அந்த காலகட்டங்கள்ல உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ம்.
இதெல்லாம் கூட கேது சில சில அமைப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார். இருந்தாலும் ஓவராலாக கிரகங்களுடைய ஸ்தானங்கள் நல்லா இருக்கிறதுனால இதெல்லாம் நீங்க கடந்து வந்துடக்கூடிய அமைப்பா இருக்கும். சிறு சிறு தடைகள் வந்தாலும் தாண்டி விடுவீர்கள்.
நிச்சயமா. இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்கள் இல்லை இந்த திரைத்துறையில இருக்கிறவங்க ரொம்ப நாளா நான் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய கனவா இருக்கும். பல ஆண்டுகளாக அந்த ஸ்கிரிப்டை வச்சுட்டு சுத்திட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு?
புதனே வந்து ஒரு கதையினுடைய அம்சம்தான்.
சரி.
அதனாலதான் மிதுனம் கன்னியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கதை, கற்பனை, கவிதை அதிகம் இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதுல மிதுனத்துக்கு வந்து அந்த புதனுக்கு நெருங்கிய ஒரு நட்பு கிரகமான சனி பகவான்.
ம்.
அவர் வந்து ராசிக்கு புதன் நின்ற அந்த மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து சனி பகவான் குருவோட வீட்டில் வந்து உட்கார்றாரு. ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுக்கும், உங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும்.
ம். சரி.
நீண்ட காலமாக தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.
ம்.
சரியான இடத்துக்கு நீங்க போய் சேர்ந்துருவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆ.
சரியான பாதைக்கும் சரியான இடத்திற்கும் அந்த சனி உங்களை கொண்டு போவார்.
சரி.
பெண்கள் குழந்தைகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு?
பொதுவாக வந்து ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்கிற அமைப்பில் பெண்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, நான் ஒரு வேலையில் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் ஏதாவது ஒரு இண்டிவிஜுவலாக என் குடும்ப சப்போர்ட்டுக்கு ஏதாவது செய்யலாமா, அல்லது நான் ஒரு அரசாங்க ஊழியராக இருக்கேன், பல பிரச்சனைகள் டார்ச்சரில் இருக்கேன், எனக்கு அடுத்த கட்ட உயர்வு இந்த இடத்துல இருந்து ஒரு மாறுதல்கள் கிடைக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நல்ல அமைப்பையே ராகு கொடுக்குறார். இடமாற்றம், அடுத்த கட்ட உயர்வு, இதுகளுக்கெல்லாம் ராகு பகவானுடைய பங்கு மிதுனத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராசி மேலே குரு உட்காந்துருந்து அந்த ராகுவை பார்ப்பதனால.
ம், ம்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து 6ஆம் இடம் ரொம்ப கிளீனாக இருக்குது. ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுனம், அந்த பகை, அந்த எதிரி, அந்த துரோகம், அதை கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த விருட்சகத்துல எந்த பாவ கிரகங்களுடைய தொடர்பும் இல்லை.
சரி
சனி பகவானுடைய பார்வை பதியல, ராகு பகவானுடைய தொடர்பு பெரிய பிரச்சனைகள் அந்த இடத்துல ஏற்படுத்தலை, கேது பகவானுடைய தொடர்பு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்தலை, குரு பார்க்கலை என்றாலும் பாவர்களுடைய தொடர்பு 6ஆம் இடத்துல இல்லைங்கிறதுனால எதிரிகள், சூழ்ச்சி, கடன், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பொதுவாக பெண்களுக்கு வராது. ரொம்ப சுபிட்சங்களாக இருப்பாங்க.
சரி சரி. குழந்தைகளோட படிப்பு, அவங்களுடைய உயர்கல்வி எப்படி?
பொதுவாக குழந்தைகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே நம்ம குருவை பார்க்கிறோம். ராசி மேலே வந்து குரு உட்கார்றாரு. உங்கள் மனசு தான் ராசி. உங்கள் குழந்தையை பற்றி அதிகமான அன்பும் ஆசையும் உங்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கு, படிப்புக்கு, உயர் படிப்புக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, அதே மாதிரி நீண்ட காலமாக தம்பதிகளுக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி அந்த குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்த ஒரு காலம், ஒரு குழந்தை பிறந்துச்சு மறு குழந்தை பிறக்குமாங்கிற எண்ணம், இதெல்லாமே கூட உங்களுக்கு குரு 5ஆம் பாவத்தை பார்க்கறதுனால அந்த ராசிக்கு 5ஆம் இடம் தான் புத்திரஸ்தானம்.
ம், ம்.
அந்த இடத்த குரு பார்க்கும்போது புத்திரர்களால் மேன்மைகள், குழந்தைகளால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை குரு கொடுப்பார்.
நிச்சயமா. நீங்க சொன்னீங்க பெண்கள், ஆண்கள் அப்படின்னு சொன்னீங்க. ஆண்களை பத்தி ஒரு கேள்வி என்னன்னா, ஒரே ஒரு ஆண் அந்த மொத்த குடும்பத்தையும் தாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அவரை நம்பிதான் உங்க குடும்பமே இருக்கும். நிறைய பேருக்கு அவர் வந்து ஒரு வாழ்வாதாரமா இருப்பாரு. ஆனா அவர் அவ்வளோ பாரத்தையும் தாங்கிட்டு இருப்பாரு. அவருடைய காலகட்டம் இப்ப எப்படி இருக்கும்?
நிச்சயம் அவ்வளோ பாரத்தையும் தாங்கிறதும் இல்லாமல் யாருடைய அன்பும் அனுசரணையும் இல்லாமல் வெளிநாட்டில் போய் உட்கார்ந்துருப்பார் பாவம். அவருடைய தன்கை சாதம், தனிப்படுக்கை, தலைமொட்டைன்னு சொல்லுவாங்களே, தனக்கு தேவையானதை தானே தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு கேன்டீனில் சாப்பிட்டுக்கிட்டு அந்த பணத்தை சேர்த்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிர்பந்தம், அல்லது குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய நிர்பந்தம், அல்லது வீட்டிலே இருந்தாலும் காலையில் எந்திரிச்சோனே வேலைக்கு போயே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம், உடல்நிலை சரியில்லைனாலும் போக வேண்டிய நிர்பந்தம், இப்படிலாம் இருக்கக்கூடிய அந்த ஆண்களுக்கு பொதுவாக என்ன முக்கியம்?
ம்.
உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்கிறாங்க. உங்கள் உத்தியோகஸ்தானத்தில் சனி உட்கார்றாரு, உழைப்பை உங்களுக்கு சரியாக கொடுத்துருவாரு, அதுக்கு தகுந்த ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசிக்கு 2ஆம் இடம், அப்ப மிதுனத்துக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த கடகத்தை வந்து எந்த பாவர்களுடைய சூழையும் பெருசா இல்லை, பாவர்களுடைய பார்வை அந்த இடத்துல இல்லை.
ம். சரி.
அப்ப பணவரவு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பணவரவு வந்தால் நீண்ட காலமாக நீங்க கொடுக்க வேண்டிய இடம், வாங்க வேண்டிய இடம், எல்லா இடத்துலையும் ஒரு சரியான சுமூகமான ஒரு அமைப்புகள் ஏற்பட்டு ஆண்களுக்கு குடும்ப கௌரவம் ஏற்படும். அதனால வெளியிலையும் இவர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகம் கிடைக்கும்.
நிச்சயம். அதே மாதிரி மிதுன ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது?
அப்ப இந்த ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது 6ஆம் அதிபதி செவ்வாயை நம்ம பார்த்துக்கிறோம்.
ம்.
அந்த செவ்வாய் பகவானுடைய அமைப்பு, அவருடைய பெயர்ச்சி அந்த 45 நாளைக்கு ஒருக்கா செவ்வாய் பெயர்ச்சி அடையும் போது அவர் ராகுட்ட போய் கும்பத்தில் சேரும் பொழுதும் சரி, கேது பகவானுடைய சேர்க்கையில் இருக்கும் போதும் சரி, அல்லது இவர்களால் பார்க்கப்படும் போதும் சரி, சுகர் இன்க்ரீஸ் ஆகிறது, ரொம்ப லோ பிபி ஏற்படுறது, அதே மாதிரி பொது இடங்கள்ல ஒரு கூட்டமான இடமான இடங்கள்ல வந்து மயக்கம் அடிக்கடி வரக்கூடிய ஒரு அமைப்பு, தோல் சம்பந்தப்பட்ட சரும வியாதிகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இதெல்லாம் அதிகம் ஏற்படுவதற்கு மிதுனத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
அது சம்பந்தப்பட்ட பயிற்சிகளையும் உணவு முறைகளையும் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தால், தெய்வத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, தெய்வ வழிபாடுகளை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
சரி சரி. அதே மாதிரி கடன் தீருமா, கனவுகள்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமா இது இருக்குமா?
பொதுவாக குரு வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்தை தான் பார்க்குறாரு, 6ஆம் இடத்தை குரு பார்க்கல. 6ஆம் இடத்தை குரு பார்த்தா தான் கடன் வந்து உங்களுக்கு தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் வந்து கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு காலம்.
காலம்
கடனை வந்து நீங்கள் சமாளிக்க முடியும், கடன் அதிகப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம்.
மேல மேல வாங்க மாட்டோம். இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
பொதுவாக இப்போ நம்ம 2 கிரகத்தை எடுத்துக்கிறோம். அவங்க வந்து ஒன்று சனி பகவான் குருவோட வீட்டில், குரு வந்து ராசி மேலே.
சரி.
இப்போ இந்த சனிக்கு கேந்திரத்துல குரு பகவான் இருக்கிறாங்க.
ம்
சனி பகவான் 10வது பார்வையா தனுஷை பார்ப்பார், குரு பகவான் 7வது பார்வையா தனுஷை பார்ப்பார்.
சரி.
அப்போ அந்த தனுசுங்கிற அந்த 7வது பாவகத்துல உங்களுக்கு 2 கிரகங்களுடைய தொடர்பு இருக்குது. அப்போ நீங்க வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாக வந்து மகாவிஷ்ணுவை பொதுவாகவே வழிபாடு பண்ணணும். இப்போ உங்களுக்கு குருவும் சனியும் சேர்ந்து 7ஆம் இடங்கிற களத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால மீனாட்சி சொக்கநாதரை தரிசனம் செய்வது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக நல்லது. மதுரை போய் மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டில் மீனாட்சி சொக்கநாதர் படம் வைத்து புதன்கிழமைகளில் நிறைய பூ மலர் போட்டு அவங்களுடைய மந்திரங்களை சொல்லி, மீனாட்சியினுடைய அஷ்டோத்தர மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்தால் மிதுன ராசிக்கு மேன்மைகள் நிறைய அந்த தெய்வத்தின் அருளால் கிடைக்கும்.
நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது, எதுலெல்லாம் சாதகம் எது பாதகம், அவர்களுக்கான பரிகாரம் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.